Hi friends, welcome to Megala Fashion Studio. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக கற்றுக்கிறவங்க ஃபஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுக்கிற கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ச்சீஃப் தான். ஃபஸ்ட்டாக நம்ம வந்து டேப் எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்ச்சீஃபை நீங்கள் சரியான முறையில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பில்லோ கவர் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பேசிக்கான கர்ச்சீஃப் வந்து எப்படி நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஏற்கனவே வந்து இன்ச்சஸ் எது சென்டிமீட்டர் எது அப்படின்னு சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஸ்டாஃப் மாதிரி இருக்கு இல்லைங்களா ஒரு சைடு, அந்த இடத்துல வந்து சென்டிமீட்டர்னு போட்டிருக்கோம். இப்போ சென்டிமீட்டரை நம்ம அளவு எடுக்கணும் அப்படின்னா இந்த பக்கத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வந்து இன்ச்சஸாக எடுக்கணும் அப்படின்னா இந்த 1 2 3 போட்டிருக்குது இல்லையா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்ச்சஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த இன்ச்சஸ் அப்படிங்கிற இடத்த தான் நம்ம வந்து எத்தனை இன்ச்சில் நமக்கு வந்து கிளாத் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அக்யூரேட்டாக நமக்கு வேணுங்கிற அளவை பர்ஃபெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கர்ச்சிஃப் கிளாத்தை வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரு லைனிங் கிளாத் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது பேசிக் கிளாஸ் அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்ட சிம்பிளான கிளாத் இருந்தாலே போதும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரிஜினலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸான காட்டன் கிளாத் கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினர்ஸ் இப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா வேஸ்ட் கிளாத், அதாவது ரேஷன் கடையிலெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேஸ்ட் கிளாத் அல்லது காடா துணி அப்படின்னு சொல்லிட்டு இதை விட கொஞ்சம் நல்லாவே கெட்டியான கிளாத்தாக இருக்கும். அந்த கிளாத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூனம் கிளாத்து, சார்ஜெட் கிளாத்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் மேலேயே வெறுப்பு வர்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா கிளாத் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக வலுவலுன்னு நமக்கு வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழக போகிறீங்க அப்படின்னா காட்டன் துணி எடுத்துக்கோங்க அல்லது லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போது கிளாத்தை வந்து இந்த மாதிரி சிங்கிளாக பிரித்து வச்சுருக்கேன். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டாக பிகினர்ஸுடைய கிளாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக டேப்பை வச்சு அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த கர்ச்சீஃப் தான் முதல் படி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இந்த கர்ச்சீஃபுடைய நீளம் வந்து எத்தனை இன்ச்சுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கணும். பெரிய கர்ச்சீஃபாக வேணும் அப்படின்னா 12 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். மீடியமான கர்ச்சீஃபாக போதும் அப்படின்னா 10 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இந்த 10 இன்ச் அப்படிங்கிறது வந்து சரியான அளவு. இப்போ 10 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம சுற்றி வர மடித்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ அந்த ஸ்டிச்சிங்க்காக இந்த முன் பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சும், ஏன்னா நம்ம வந்து கால் கால் இன்ச்சுக்கு 2 மடி மடித்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு வந்து ஓர பக்கத்தில் பிரியாமல் இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த சைடில் ஒரு 1/2 இன்ச்சுக்கு நமக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா வேணும். சரியான அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் வந்து நமக்கு வேணும். அப்போ வந்து சரியான அளவு நம்ம வந்து 10 இன்ச் எடுத்திருக்கோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த 1 இன்ச்சு தான் நமக்கு மடித்து ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது 10 இன்ச்சுக்கு நம்மளுடைய கர்ச்சீஃப் வந்து இருக்கும். இப்போ நீளம் வந்து 11 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு இல்லைங்களா? அடுத்தது வந்து அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். அகலத்தை மார்க் பண்ணும்போது எடுத்தோன்னே இந்த கீழ் சைடில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கிராஸாக இருக்கும். அதனால் இந்த மேல் பக்கத்தில் வந்து கிராஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த மேல் பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு அளவை வந்து எடுத்துக்கலாம். இதே 11 இன்ச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நமக்கு கிளாத் வந்து ஒரு 11 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 11 இன்ச் அளவுக்கு நான் வந்து டேப்பை வச்சுருக்கேன். இந்த 11 இன்ச் அகலத்திலிருந்து நீளம் வந்து 11 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த 11 இன்ச் நீளம் வந்து இந்த அகலம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம இங்கே மார்க் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக 11 இன்ச்சுக்கு நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துக்கு 11 இன்ச் அப்படிங்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வருது, ஒரு 1/4 இன்ச் முன்னதான இடத்துல வருது. இப்போ இந்த நீளம் வந்து இந்த இடம் அப்படின்னு நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து சரியான அளவில் வருது இல்லைங்களா. இந்த இடத்துடைய சென்டரும் நம்ம இங்கே 11 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் டேப்பு அல்லது ஸ்கேல். Beginners அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுறதே உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ச்சீஃபுடைய இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து சரியான அளவை மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் கரெக்டாக நம்ம செய்யும்போது நமக்கு வந்து பெரிய இன்ட்ரெஸ்டிங்கே நமக்கு இருக்கும். இப்போது நம்ம மார்க் பண்ண அளவுகளை சதுரமாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி சதுரமாக நம்ம கர்ச்சீஃப்க்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம கட் பண்ண கிளாத்துடைய கர்ச்சீஃபுடைய இந்த ஓரப்பக்கம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக இந்த மாதிரி டேப்புடைய எட்ஜில் வந்து இப்போ ஆஃப் இன்ச் இருக்குது இல்லைங்களா, இந்த அளவோட ஆஃப் இன்ச் இருக்குது. இதில் பாதி வந்து 1/4 இன்ச்சு. இதில் உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்கேலில் கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கேலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து 1/4 இன்ச்சு. இந்த 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு கார்னர் சைடுலேயும் 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 1/4 இன்ச் 1/4 இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த 1/4 இன்ச் ரெண்டு சைடுலேயும் நம்ம வந்து இப்படி ஒரே மாதிரி மடக்கி பிடிச்சிக்கணும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக இப்போ நம்ம காட்டன் கிளாத் எடுத்திருக்கோம் அப்படின்னா இப்படி நம்ம பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறது நமக்கு ஈஸி. ஆனால் ஃபஸ்ட்டு எப்படி சொல்லித் தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மடி மடித்து சுற்றி வர ஒரு ஸ்டிச் பண்ணணும் அப்படிம்பாங்க. அதுவும் வந்து ஈஸியானது தான். ஆனால் நம்ம அது 2 தடவை கர்ச்சீஃப் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படிங்கிறது இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம 1/4 இன்ச்சுக்கு ஃபுல்லாக ஒரு மடி மடிச்சிட்டோம் இல்லைங்களா. இப்படி மடித்து ஒரு கீரல் நகத்தால் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திணறிட்டு இருக்க வேண்டியது இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம பெடலோ அல்லது மோட்டார் மிஷின் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது கிளாத்தை வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சல்லுன்னு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் மடித்து மடித்து வச்சிங்க அப்படிங்கும்போது மேலும் கீழும் அளவுகள் வந்து மாறும். இப்போ இந்த 1/4 இன்ச்சுக்கு வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிளாத்துடைய சேம் கலர்லேயே நூல் போட்டுக்குங்க. நான் ஸ்டிச்சிங் தெரியறதுக்காக கொஞ்சம் லைட் கலர் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1/4 இன்ச்சுக்கு வந்து ஒரு ஸ்டிச் பண்ணியாச்சு. வெளி சைடு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்குது. அதையவே வந்து உள் சைடாக பார்த்துடலாம். உள் சைடுடைய ஃபினிஷிங் வந்து இப்படி இருக்குது. இப்போ இந்த ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் இருக்கிறதுனால இன்னொரு 1/4 இன்ச்சுக்கு நமக்கு இப்படி மடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து இந்த மடிப்புக்கு மேலே நகத்தை வச்சு இப்படி ஒரு கீறல் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இன்னொரு மடி மடித்து ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஸ்டிச்சிங் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் இந்த 3 சைடுலையும் நம்ம வந்து பண்ணணும். இப்போ அதே அந்த 1/4 இன்ச் அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த 1/4 இன்ச் அளவுக்கு 2 சைடும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை வந்து ஒரே சமமான அளவில் இப்படி இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான 1/4 இன்ச் அளவில் கிளாத்து வந்து வரும்.
இப்போ இந்த மாதிரி நம்ம சுரண்டி விட்டுட்டு ரெண்டு மடி மடித்து ஒரே சமயத்தில் ஒரே ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு மடி இப்படி இந்த மாதிரி மடித்து இந்த ரெண்டு மடிப்புக்கும் மேல் பக்கத்தில் இப்படி நம்ம வந்து நகத்தால் கீறல் போட்டோம் அப்படின்னா நல்லா கச்சிதமாக நின்றுக்கும். சப்போஸ் உங்களுக்கு கிளாத் நிற்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மடிப்பு மடித்ததுக்கு பிறகு இப்படி ஒரு சேஃப்டி பின் கூட பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைடில் நம்ம ஸ்டிச்சிங் ஆரம்பிச்சிடலாம். ஸ்டிச்சிங் பக்கம் வரும்போது நம்ம வந்து இந்த சேஃப்டி பின் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற இந்த எல்சேஃப் துணியும் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொரு சைடும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து வெளியே எடுத்ததுக்கு பிறகு தான் திரும்பவும் இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு ரெண்டு மடி மடித்து ஸ்டிச்சிங் ஆரம்பிக்கணும். நம்மளுடைய கர்ச்சிஃப் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டிச்சிங்கை முடித்ததுக்கு பிறகு கையோட நம்ம வந்து இந்த மாதிரி வால் மாதிரி நீட்டிகிட்ருக்கிற நூலையெல்லாம் வந்து கட்டரால் கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ வந்து ஸ்டிச்சிங்குடைய ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு சைடில் எந்த சைடில் உள்பக்க துணி வெளிப்பக்க துணின்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து உள்பக்க துணியை பார்த்து தான் ரெண்டு மடி மடித்து ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா. அதே சேஃபில் தான் இந்த மூணு பக்கத்துடைய மடிப்புமே இருக்கணும். ஒரு சைடு உள்பக்கமாகவும் அடுத்தது வெளிப்பக்கமாகவும் எந்த அவசரத்துலையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. பொறுமையாக அந்த ஒரு விஷயத்தை பிகினர்ஸ் வந்து கவனிச்சுக்கணும். இந்த நாலு பக்கமே ஒரே சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து சதுரமாக தான் கிளாத் இருக்கா, சரியாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்குமாங்கிறது எப்படி செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து மடித்தோம் அப்படின்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக ஒரே சேஃபில் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பப்ஸ் மாதிரி அடுத்ததாக இப்படி மடித்தாலும் நமக்கு வந்து கிளாத் வந்து மேலே கீழே இல்லாமல் ஒரே சேஃபில் இருக்கணும். இப்போ ஒரே சேஃபில் இப்போ இருக்குது அப்படின்னா நம்ம சுற்றி வர கரெக்டாக 1/2 இன்ச்சு தான் பயன்படுத்தி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு சரியான அளவில் ஒரு கர்ச்சீஃப் துணியை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த கிளாஸ் நம்ம போயிடலாம். Thank you.